டைம் ஆயிடுச்சு. அப்படியே கொட்டிடும். பக்கத்தில் போனாவே சாதம் கொட்டிடும். அரிசி நல்ல அரிசி, நல்லா நிறைய வருது சாப்பாடு. நாளைக்கு ஆடி வெள்ளி இன்னும் விசேஷமாக இருக்கும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ்லாம் கிண்டி ஊற்றுவாங்க. நல்லா விசேஷமாக இருக்கும். எல்லா கோவில்லையுமே விசேஷமாக இருக்கும். கூழ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அம்மனுக்கு ஊற்றுற கூழ். வத்தல் வறுத்தோம் நைட்டா, அந்த எண்ணெயிலே வச்சிருவோம். அது கொஞ்சம் கருப்பாக இருக்கு. வத்தல் நம்ம வீட்லேயே செஞ்ச வத்தல், கொத்தர வத்தல். கொஞ்சம் அதில் சின்ன அடுப்புலேயே செஞ்சிருவோம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது எடுத்துருவோம். மழைக்காலம் ஆயிடுச்சா, பூண்டு தோல்லாம் அந்த பையில் போட்டு இந்த மாதிரி கட்டி மிதிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். பூண்டு தோல் தான் உள்ளே வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரிசி பையில் பூண்டு தோல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதில் மிதிக்கிறதுக்கு மழை காலம் வந்துருச்சுல, ஹீட்டாக இருக்குது நல்லா, அதனால் அது மாதிரி வச்சுருக்கேன். நீங்களும் வேணால் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம பூண்டு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கும்போது பூண்டோடைய தோல்லாம் எடுத்து அந்த பையில் போட்டு கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பட்டை சோம்பு கிராம்பு போட்டுருவோம். முட்டை கிரேவிக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிடுவோம்.
நல்லா காஞ்சிச்சு. அதில் தண்ணியை ஊற்றி போட்டுருக்காங்க பசங்க. காய்ச்சல இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே பூண்டு தோல் தான் இருக்கும் உள்ள. என்னடா அது கொட்டிட்டாங்க. இந்தா இதுக்குள்ளே உள்ளவே பூண்டு தோல் தான் இருக்கும். மூட்டை அதுக்குள்ளேயே கவரில் போட்டு கட்டி கட்டி போட்டிருக்கேன். அப்போ வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அந்த கிச்சனில் நிற்கும் போது இதை வந்து நல்லா ஹீட்லாம் உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் எடுத்துரும், சளி பிடிக்காது, ரொம்ப நல்லது இந்த பூண்டு தோல். இந்த மாதிரி மிதிச்சுக்கலாம். ஆஹா, வெங்காயம் வதங்கிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம். வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் கெட்டியாக இருக்கும் கிரேவி. இந்த மழை பெய்யறதும் போதும் எல்லாரையும் வாட்டி அடிக்குது கோல்டு. கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கும். ஹாய்மா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது மாதிரி கருவேப்பிலை தனியாக கழுவி உருவி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நிறைய ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி இருக்கு இஞ்சி பூண்டு ஃப்ரிட்ஜில். இதெல்லாம் தூக்கி போட்டுடணும். ஏற்கனவே ஃபங்க்ஷனுக்கு அரைச்சது வேறு, இதான் பார்க்காம இருந்திருக்கோம். இன்னொரு டப்பாவிலையும் இருக்குது இஞ்சி பூண்டு. ஆனால் அதை தூக்கி போட்டு இதான் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் கிரேவி நல்லா டேஸ்ட். என்ன எடுத்துக்க?
இருமி துப்புமா. மாத்திரை போட்டாலும் எங்கே கேக்கு. நல்லா ஸ்மெல் வந்துடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளியை போட்டுடலாம், பச்சை மிளகாயும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கிரேவிக்குள்ளதெல்லாம் போடுங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக தண்ணியாக இல்லாமல், ஆக்சுவலாக இன்றைக்கி கொண்டக்கடலை குழம்பு தான் வைக்கலான்னு இருந்தோம். பசங்க மட்டும் கிரேவி கேட்டாங்க. இந்த பக்கம் தம்பிக்கு தோசையை ஊற்றிடுவோம். டைம் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் பாப்பா வந்து கத்துவா. காலங்காலத்தில் லேடிஸுக்கு நிற்க கூட நேரம் இருக்க மாட்டேங்குது. தம்பி டிஃபன் கேட்டிருக்கானா, லஞ்சுக்கும் டிஃபன் தான் தம்பிக்கு. சாதம்லாம் வடிச்சிட்டோம். பாப்பாவுக்கு சாதம் நல்லா வதங்கிடுச்சு. எல்லாமே போட்டு வதக்கிடுவோம். 5 முட்டை போட்டேன். ஒன்று தம்பி உடைக்கிறோம்னு தின்னுட்டான். போன வீடியோ போட்டிருந்தேன். நல்லா வதங்கட்டும். ஸ்மெல் நல்லா வாடை வந்தாலே நல்லா இருக்கும். உண்மையிலே லேடிஸ்லாம் ரொம்ப சிரமம்தான். ஈஸியாக இருக்குது. வீட்டில் தானே இருக்கிறீங்க, வீட்டில் தானே இருக்கிறீங்கன்னா லேடிஸ் படாத பாடுபடுத்திட்டு தான் இருக்கிறாங்க. முடியலைன்னா கூட ஆஃபீஸ் லீவ் விட்ருவாங்க. ஆமாம், லேடிஸ்க்கு வந்து வீட்டில் ஒரு அம்மா மார்களுக்கு லீவே கிடையாது. முடியலைனாலும் சமைச்சு தான் ஆகணும். ரொட்டீனாக இருக்கவும் முடியாது. நம்ம லீவும் போட முடியாது. பசங்க பசியில் இருப்பாங்களே அப்படின்னு லீவும் போட முடியாது நம்மளால. நம்ம ஆடி முதல் நாள் நேற்று நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். வீடெல்லாம் ஒட்டடையெல்லாம் தூசியெல்லாம் அடித்து நல்லா இந்த தடவை க்ளீன் பண்ணியாச்சு. அதுவே அந்த தூசியே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது, சளி பிடிச்சிருக்கிறதுனால. பா தம்பி பெரிய இதுல வைக்கவா? தோசை அதுல வச்சா சரியா வராது.
ஏன்னா தோசை சுருங்கிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வச்சுட்டா நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த வெங்காயம்லாம் பசங்க தூக்கி போட மாட்டாங்க. எண்ணெயிலே வதங்கணும். தோசை ரெடி ஆயிடுச்சா? ஆஹா, தோசை ரெடி ஆயிடுச்சு. ஆஸ் யூஷுவல் அந்த இது வெந்தயம் போடுறதே மறந்துடுவோம். அது போட்டோம்னா தான் மொறு மொறு மொறுன்னு நல்லா ஸ்கிரிப்டியாக சுடு தோசை நல்லா நல்லா வாசனையாக இருக்குது தோசை வெந்தயம் போட்டதுனால. இப்படி சின்ன சின்ன பொருளெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த காலங்களெல்லாம் வந்து மரக்கட்டையில் துணியை துடைச்சி வச்சுக்கிடுவாங்க. இல்லைன்னா வெங்காயம், கத்திரிக்காய், அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு காய் வந்து வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு எண்ணெய் தடவுறது தோசைக்கல்லில். அப்போல்லாம் வந்து வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஒரு மரக்கட்டையில் துணியை கட்டிக்கிட்டு பண்ணுவாங்க. எத்தனை வெங்காயம் வேஸ்ட் ஆகும், கத்திரிக்காய் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஃப்ரெஷ் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஆன்லைனில் தான் எல்லா பொருளுமே விற்கிறாங்களே. நம்மளுக்கு ரொம்ப எல்லாம் ஆடம்பரமாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எது யூஸ்ஃபுல்லோ அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. எல்லாரும் வாங்குறாங்களே நம்மளும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எது யூஸ்ஃபுல்லோ அதை மட்டும் வாங்குங்க போதும். டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பொருளை வாங்கி ஆன்லைனில் யூஸ் பண்ணலாம். வாங்கி சும்மா வேஸ்ட்டாக கிடக்கிறதுக்கு பதில் கரம் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குட்டி குட்டி ஸ்பூன் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். பிள்ளைங்க விரும்பி உரப்பு இல்லாமல் அழகாக சாப்பிடுவாங்க. ரொம்ப பெரிய ஸ்பூன்லாம் கிடையாது. மல்லித்தூள் நல்லா கிரேவி, சிக்கன் கிரேவி வாடை வந்துச்சுங்க. அந்த கிரேவி வாடை வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இப்போல்லாம் உக்கி போட சொல்லுவாங்க முதல்லாம். இப்போ என்னென்னா லெட்ரு எழுதி கொடுக்க சொல்கிறாங்க லேட்டாக போனால், ஏன் லேட் அப்படின்னு. அதனாலே பிள்ளைங்க வேகமாக பேரண்ட்ஸ் கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, அதனாலே பிள்ளைங்க வேகமாக கிளம்புறாங்க. 3 அடுப்புலாம் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லதுதான். சீக்கிரமாக முடிச்சிடலாம் வேலையை, இல்லைன்னா ரொம்ப சிரமந்தான். எனக்கும் ஈஸியாக தான் இருக்குது, உங்களுக்கும் ஈஸியாக தானே வேணும். அதனால் இந்த மாதிரி அடுப்பு வாங்கி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஏன்னா விலை தான் கொஞ்சம் கூட, 8000. கொஞ்சம் முடிஞ்சவங்க வாங்கி வச்சுக்கோங்க.
சிக்கன் கிரேவி வருதா? தண்ணி இறைக்க வந்துட்டீங்களா?
சிக்கனா?
சிக்கன் மாதிரியே வாசனை செமையாக இருக்குது பாரு முட்டை கிரேவி. அப்பா, அடுப்படியில் நிற்க முடியல, சூப்பராக இருக்குது. தண்ணியை மட்டும் மேலே ஊற்றிடாதம்மா, தெரிக்காமல் இது ஒன்றுமா. இல்லை தண்ணி இறைக்கிறாரு சார். அடுப்படி ஃபுல்லாக இது பண்ணிடாம எப்படி வச்சுட்டு போயிட்டார் வேகமா. வா,
என்னம்மா?
எரிக்குதுலம்மா, சுட்டுப்படாம. என்ன நம்மளுக்கு ஒரு சின்ன அடுப்படியாக இருக்குது, அதான் ட்ராபேக். கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாப்போம் கடவுள் நமக்கு ஒரு வீடை கொடுக்குறாரா என்ன. கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். அப்போவாது பெரிய அடுப்படியாக வருதான்னு பார்ப்போம். இன்னொரு வாட்டர் can
அது எங்க?
அவள் கழுவவே வைக்கலையா நைட்டு? பாரு உள்ளே இருக்கா என்னென்னு. ஒரு கற்பூரவள்ளி எடுத்து குடிங்க, கழுவிட்டு சாப்பிடுங்க. சளியாக இருக்குல்ல, நல்லது. வா, சூப்பர் ஆயிடுச்சு கிரேவி. அம்மா ஆஃப் பண்ணுமா, என்னம்மா விளாடுற? தண்ணி ஆஃப் பண்ணு. இங்கே பாரு, எல்லா பக்கமும் தெரிக்குது பாரு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் உங்களுடைய சேனல்.
1 மில்லியன்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
1 மில்லியன்.
உப்பு போட்டேன்னா உப்பு நான் லைட்டாக போட்டேன் தான்.
யார் யார் காரைக்குடியில் இருக்காங்க?
ம்,
யார் யார் காரைக்குடியில்?
என்னது?
யார் யார்
ஆ
யார் யார் காரைக்குடியில் இருக்காங்க? மாத்துமா.
தண்ணி எவ்வளோ தண்ணி பாரு, இது ஃபுல்லாக அப்படிதான் தண்ணி ஃபுல்லாக இதாயிருக்கு.
கேளுமா,
ஐயோ, தோசை வேற எங்கிட்ட அடுப்பில்.
கேளு.
ஒன்றும் வேணாம்.
சரி.
இன்னொரு நாளைக்கு இது வந்து மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும். அங்கே தூக்கிட்டு போமா, டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க பாரு. தண்ணியில் ஈரத்தில் நிற்காத, பச்சை தண்ணியிலே நின்று தான் கோல்டு ஆகுது இப்போ உள்ள தண்ணி. ஜீரகத்தூள்,
அம்மா, அப்பா 7 மணிக்கு தான் போயிட்டாரா?
7:40 அதுவே டைம் ஆயிடுச்சாம். ஆஹா, வண்டி எடுக்கும்போது வண்டியில தெரியுது,
8:20 ஆகுது.
வண்டி எடுக்கும்போது வண்டியில தெரியுதுடா டைமு. அதை பார்த்துட்டு ஆஹா டைம் 7:20 ஆயிடுச்சா, 7:40 ஆயிடுச்சா அப்படின்னு குடுகுடுன்னு ஓடுறாங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. அப்பெல்லாம் வாட்ச் கையில தான் பார்ப்போம். இப்போ ஃபோன்ல இருந்து இப்போ வண்டி முதற்காரையும் வந்துடுச்சு வாட்ச் டைமிங். அவ்வளோ சுலபமா நம்மளுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. ஃபாஸ்டான உலகம் ஆயிப்போச்சு. என்ன ஒரு வாரத்துக்கு என்ன மூடல, கத்தியை காணோம். அதனால இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு விட்றேன். மசாலா உள்ள இறங்க. கத்தியை எங்கேயோ தூக்கி போட்டாங்க பசங்க. இப்படி குத்துனோம்னா மசாலா இறங்கிரும். சூப்பராக இருக்குங்க கிரேவி. லைக் பண்ணுங்க. நம்மளுடைய புது சேனலை பார்க்குறவங்க அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹா, தோசை கருவிச்சா? இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு கரைஞ்சிருது, அங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு கரைஞ்சிருது. இன்னைக்கு பாப்பாவுக்கு இன்னையிலேருந்து நேற்றுலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ தம்பி நான் தான் இந்த சாப்பாடு டிஃபன் தோசை, அப்புறம் மாமனாருக்கு வந்து ஊற்றணும். ஸ்கூலு காலையிலே ரெடி பண்ணிட்டேன் பாப்பாவுக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க. கிரேவியை பாருங்கள். நம்மளுடைய முட்டை கிரேவினா செமையாக இருக்குது. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, அசத்துங்க நம்ம பிள்ளைங்கள. சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா தண்ணியாக ஊற்றிக்கோங்க, இல்லை கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சுக்கோங்க. என்கிட்ட இப்போ தேங்காய் கிடையாது, தேங்காய் வேணுன்னா அரைச்சி ஊற்றிக்கோங்க, இன்னும் நல்லா கெட்டியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி நீயே சாப்பிட்றியாப்பா? பசங்களுக்கு காலையிலே எழுந்திரிச்சு அவங்களுக்கு ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவாங்க. பாப்பா வர வரையும் அவங்களுக்கும் தோசையை சுட்டு கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். மாமனாருக்கும் அதையும் சுட்டுருவோம். ஏன்னா ஸ்கூல் விட்டு வந்தோடனே சீக்கிரமாக ரொம்ப டயர்டாயிடுது.
ஃபோன் பண்ணுறாரு. ஸ்கூலா என்ன லீவா என்னென்ன ஸ்கூல் எதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் அடிக்கடி வந்து ட்ரைனிங் போவாங்க மிஸ் எல்லாம். அது வந்து லீவா என்னென்னு ஃப்ரெண்ட்ஸோடைய அம்மா கேட்குறாங்க. எங்களுக்கே தெரியல, நாங்களும் கிளம்பிட்டு தான் இருக்கோம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிரும். தம்பி சாப்பாடு எடுத்துட்டு வா, சாப்பிட்றியா? தம்பிக்கு பிடிச்ச குருமா ஊற்ற போகிறோம். தலை வலிங்க காலையில். இது வந்து ரோட்டு கடை குருமா, தக்காளி குருமா ரொம்ப பிடிக்கும் தம்பிக்கு. தோசை ரெடி ஆயிடுச்சு, குருமா சட்னி ரெடி. ஸ்கூலுக்கு என்ன முட்டை கிரேவி வைக்கவா வேணாமா? இந்தா சுடும் பார்த்துக்கோ. டைம் 8:30 ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் முட்டை கிரேவி செமையாக இருக்கும். எண்ணெய் தடவாமல் இருந்துட்டேன்னா அது ஆயிடுச்சு. வந்தோடனே மாத்திரை போட்டு படுக்கணும், மார்க்கெட் வேற போகணும். லேடிஸ் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லை. முடியலன்னு படுக்கிற அன்னைக்கு தான் ஃபோன் மேலே ஃபோன் வரும் பாருங்களேன். நேற்று அப்படிதான், முடியலன்னு படுக்கிற மாத்திரை போட்டு ஃபோன் மேலே ஃபோன்.
யார் உங்க பையனா? கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க. அவர்தான் உங்க பையன்? அவர்தான் என் பையன். நான் ஒரே நிமிஷம் அவருக்கு ஒரு டவுட் மட்டும் கேட்கணும். எதுக்குடா? நீ உங்க அப்பா நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்கிறத நான் உனக்கு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக பிளாக் பண்ணிட்டியா? டேய், அவர் நம்பர் எதுக்குடா பிளாக் பண்ணி வச்சிருக்க? எமர்ஜென்சி கால் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவ? அவர் எமர்ஜென்சி கால் பண்ணா பரவாயில்ல, ஆனா என்ன மாதிரி வேவு பார்க்க தான் கால் பண்றாரு, அதான் பிளாக் பண்ணேன். சரி, எமர்ஜென்சி கால் பண்ணா என்ன பண்ணுவ?
மகனுக்கு இன்னைக்கு சுட்டாச்சு. ஸ்கூல் விட்டு வந்து தான் செஞ்சு கொடுக்குறது. ஏன்னா பாப்பா வரல, தலை வார, அதனால அவங்களுக்கும் சுட்டாச்சு. அவங்களும் சீக்கிரம் இன்னைக்கு சாப்பிட்ருவாங்க.
ப்ராப்ளம்னா சரி பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க.
ஓகே,
மொபைல் தான் மாத்திரமா இருக்கும், நம்பர் வேற
நம்மளுக்கு பசி இருக்காது. பாப்பா கூழ் வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் குடிச்சிட்டு வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்.
உங்க பையனுக்கு எமர்ஜென்சி கால் பண்ணணும்னா எனக்கு பண்ணுங்க. அவரை பத்தி எங்கெங்கெல்லாம் போவாருன்னு எனக்கு நான் இது வரைக்கும் உங்ககிட்ட பேச வச்சேன். அது போதுமா எனக்கு? Okay okay sir. அப்புறம் என்ன, உன்னோட ப்ராப்ளம் சரி பண்ணணும்.
சாதம் கலருவோம். சாப்பாடு
ஆனா உங்க அப்பாவோட போன்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. ஃபோனு ப்ராப்ளம் இல்லை.
முட்டை கிரேவியை போட்டு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கட்ட போகிறோம்.
நீ சரி பண்ணா போதும். ஏகப்பட்ட ஃபோன் ப்ராப்ளத்தோடயே இருக்கு. அப்ப நான் சர்வீஸ் பண்றேன். போடலாமா? Thank you ma'am. Take care.
ஒரு ஆளுக்கு தான் கட்ட போகிறோம். ஒரு ஆள் தோசை கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
அப்பாடா, கொஸ்டின் பேப்பர்ல எல்லா கொஸ்டினும் சென்டம் தெரியும்.
அதனால் ஒரு ஆளுக்கு கட்டுவோம்.
கண்டிப்பா எப்பயும் போல இந்த வாட்டியும் சென்டம் தான்.
இப்போ சுத்தமாக முடியலைங்க.
ஐயோ, என்னடா கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கு? இந்த வாட்டியாச்சும் சென்டம் போடலாம்னு மெழுகு மெழுகு படிச்சேன். போச்சா? அப்ப எப்பயும் போல 70 to 80 தான். 1 மார்க் 13 தெரியும், 2 மார்க் 3 தெரியும், 3 மார்க் 2 தெரியும், 5 மார்க் 2 தெரியும். அப்பாடா, 35 மார்க் பாஸ். கடவுள் இருக்காரா?
இல்லை ஏசியில் படுத்தாவே ஒத்துக்க மாட்டேன்.
எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்க?
ஸ்கூலில் முட்டை போடுவாங்க, அப்படி இருந்து முட்டை சாப்பிடுவோம்.
பார்த்தா பார்த்துட்டே இருக்க, நம்ம ஃபெயிலா?
முட்டை கிரேவி சூப்பராக ஆயிடுச்சு.
எப்பயும் என்ன பண்ணுவோமோ அதே பண்ணுவோம். யார் என்ன கேட்கறது? நம்ம ஒன்றும் படிக்கல, நமக்கு ஒன்றும் தெரியல, அதனால எந்த ஒன்றும் முடியாது.
சூப்பராக ஆறவும் கட்ட வேண்டியதான்.
ஆனா எல்லாரும் எழுதுறாங்களே, நானும் எழுதுறேன், நானும் படிப்பதெல்லாம்.
பாப்பாவுக்கு ஒரு முட்டையை வச்சிட வேண்டியதான். முடிஞ்சிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி முடிஞ்சிடுச்சு.
இப்ப பாருங்க. What is oxygen? Oxygen, oxygen.
பாக்ஸில் சூடாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வேர்த்து இந்த மாதிரி நல்லா இருக்காது சாதம்.
கண்டாலே எனக்கு ஒரு
ஆறுனதுக்கப்புறம் கட்டுவோம். ஃபேனில் வைப்போம். பாப்பா கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம போட்ட வத்தல். யாருக்கும் வத்தல், அப்பளம், வடகம் எதுவும் வேணும்னா சொல்லுங்கள். ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. யாருக்கும் வடகம் வேணும்னாலும் சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுவோம். அப்புறம் இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து மாம்பழ சீசன் முடிஞ்சிருச்சு. மாம்பழம் வந்திருக்கு இன்றைக்கி தான் நம்ம வீட்டுக்கு மாம்பழம், ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸு. ஓகே பாய் மக்களே. நேந்திரம் பழம் ஒன்று இருக்குது. கூழ் குடிச்சிட்டு ஒரு நேந்திரம் பழம் லேடிஸ் பசங்களுக்கு கொடுங்க, நல்லது. தோசை ரெடி ஆயிடுச்சா? ஓகே பாய் மக்களே. நம்ம நெக்ஸ்ட்டு ஆஃப்டர்நூன் பார்ப்போம். டைம் இருந்தால் வீடியோ போடுறேன் லைவில். எல்லோரும் வாங்க பார்க்கலாம். Okay bye, thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடி முதல் நாள், எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, கோவிலுக்கு போங்க. எல்லா வளமும் செல்வமும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். Thank you.